மக்களால் உருவான தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை மாயத் தோற்றத்தால் உருவான எடப்பாடியுடன் ஒப்பிடுவது தப்பில்லையா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இந்தியாவிற்கும் சீனாவுக்கும் போர் நடந்த சமயத்தில் நிதி திரட்டுவதற்காக எம்ஜிஆர் அவர்கள் சென்றபோது இஸ்லாமிய சகோதரர் ஒருவர் தொப்பி அணிவித்தார். அவர் அணிவித்த தொப்பியும் கருப்பு கண்ணாடியும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு மேலும் அழகாக இருந்ததால் தனது வாழ்நாள் இறுதி வரை அதை தொடர்ந்தார். எம்ஜிஆர் அவர்களின் தொப்பிக்கு பின்னால் இப்படி ஒரு சரித்திர வரலாறு இருக்கும் நிலையில் அந்த தொப்பியை எடப்பாடிக்கு அணிவித்து புரட்சி தலைவருக்கு களங்கம் ஏற்படுத்தலாமா? கழகத்தின் விதிகளை மாற்றி அரசியல் சூழ்ச்சி செய்து பதவிக்கு வந்த எடப்பாடிக்கு தலைவர்களின் புகழை பெறுவதற்கு இப்படி ஒரு கீழ்த்தரமான செயல் தேவைதானா? புரட்சி தலைவர் வேடமணிந்து தொண்டர் ஒருவரை காலில் விழ வைத்தது, புரட்சி தலைவரின் தொப்பியை எடப்பாடி நேரடியாக அணிந்தது போன்றவற்றை எப்படி ஏற்பது? புரட்சி தலைவி அம்மாவின் பதவியை அபகரித்தவர், புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் புகழை சூழ்ச்சியால் அடைய நினைப்பவர், கழகத்தை படுகுழியில் தள்ளிய எடப்பாடி விரைவில் அப்புறப்படுத்தப்படுவார்.